எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு பூஜை ரூமுக்கு வந்து இந்த டோர்லாம் வந்து பெயிண்ட் தான் கொடுக்க போகிறேன். மெரூன் கலர் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ட்ரே, கிச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரேலாம் வந்து ரெடி பண்ணி நியூஸ் பேப்பர் மடித்து இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து ஸ்டாண்டு, இது வந்து ஒரு ஆணி வந்து இறக்கமும் ஒரு ஆணி வந்து ஏத்தமும் இருக்குது. இருந்தாலும் இதை ஸ்டாண்டை வந்து மாட்டி பார்த்தேன். இந்த இடத்துலையும் கொஞ்சம் க்ரிப்பாக வந்து பிடிச்சிட்டு அந்த இடத்துலையும் கரெக்டாக இருந்தது. இது கொஞ்சம் முன்னாடி மட்டும் ஸ்டாண்ட் இருக்குது, இதில் ஆணி அடிக்கலை, இருந்ததே வச்சு செட் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் இது ஆணி அடித்து சமமாக வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் அப்படியே இருக்கிற ஆணிலே வந்து செட் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமுக்கு வந்து பெயிண்ட் தான் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் வந்து பெயிண்டில் கலக்கிறதுக்கு ஒயிட் கலர் சீமனை கொடுப்பாங்க. இது வந்து பசங்க தண்ணியில் நேற்று எடுத்து சாப்பிட பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டேன். தயவுசெய்து யாரும் இதே போல் வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒயிட் கலர் சீமனை வச்சிங்கன்னா யாரும் குழந்தைங்களுக்கு நேராக எடுத்து வச்சிடாதீங்க, ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா எங்கள் அண்ணன் பொண்ணு, எங்கள் சின்ன அண்ணன் பொண்ணு என்ன பண்ணிட்டானே, எங்கள் பாப்பா இதே போல் தான் வாட்டர் கேனில் இருந்தது. விளையாண்டுக்கிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் உள்ளதை எடுத்து பாப்பா சாப்பிட்டுட்டா. அதுக்கப்புறம் மன்னார்குடி வந்து மன்னாரில் பார்க்க முடியாமல் திருவாரூரில் போய் வச்சுருந்தோம். ஓரளவு வந்து கிளியர் பண்ணியாச்சு. கொஞ்சமாக குடிச்சதுனால பிள்ளைக்கு ஒரு மாதிரி அந்த நான் தொண்டையெல்லாம் எரிய வந்து கண்டுபிடிச்சாச்சு. அவளுக்கு ரெண்டாவது கொஞ்சம் குடிச்சிருக்கா, அடுத்த வாட்டி குடிக்கிறப்போ எரியுது எரியுதுன்னு கத்துனதான் கண்டுபிடிச்சாச்சு. இதே இன்னும் சின்ன குழந்தைங்களா இருந்ததுன்னா ரொம்ப ரிஸ்க்கு, கவனமாக எடுத்து வச்சுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வாங்கியிருக்கிறோம். இப்போ இதில் வந்து ஒரு மூடி வந்து கலந்துக்க சொன்னாங்க. கரெக்டாக ஒரு மூடி ஊற்ற சொன்னாங்க. அவ்வளோதான் இருக்குது. ஒயிட் கலர் தான் இருக்குது. அடியில் இருக்காச்சே. சொட்டு நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமும் கிச்சனும் நீட்டாக இருந்தால் தான் வந்து பார்க்கவே வீடு அம்சமாக இருக்கும். ஏன்னா வீட்டில் யாரையும் எதிர்பார்த்தா நடக்காத விஷயம். அதனால் நம்மளே வந்து களத்தில் இறங்கி ரெடி பண்ண வேண்டியது.
நேற்று அப்படி தான் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கிறாங்க, மகேஷ் காசு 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 காசுன்னு இருக்காதுன்ட்டு. காசு இருந்தால் தாங்க எதுவுமே வாங்க முடியும். எங்கள் வீட்டுக்காரங்க ஒருத்தர் தான் வேலை பார்த்துக்கிட்டு வராங்க. அவங்க வருமானத்தை வச்சு தான் நான் வந்து குடும்பத்தை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று சிக்கனமாக பண்ணால் மட்டும்தான் வந்து கரெக்டாக வந்து எதுவும் ரெடி பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து காசு கொடுத்து செலவு பண்ண முடியாது. இதுக்காக வந்து நானே வந்து வீட்டை சுண்ணாம்பு அடிச்சதுனால வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸை சொல்கிறாங்க, மகேஷ் காசு காசுன்னு இருக்காத அப்படின்னு, வேலையாளை வச்சு வேலை பாரு அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து அது வந்து இதேமாரி கிடைக்கிற டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் பண்ணுறதுக்கு தான் அது நல்லா. யாருக்கும் வீட்டுக்கு வந்து பெயிண்டெல்லாம் அடிக்கணும்னு ஜன்னலுக்கு கதவுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கிறதா இருந்தால் சொல்லுங்கள், நானே வந்து உங்களுக்கு அடிச்சு தரேன். இதெல்லாம் சும்மா ட்ரையல். பாருங்க, சூப்பராக அடிச்சாச்சு. இந்த சைடு சூப்பர். ரொம்ப அடிக்காதனால ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பிடிச்சி அடிச்சுட்டு வச்சுட்டேன்.
திறக்காத, அப்படியே இருக்கட்டும்.
இது பாருங்க, ஒரு சைடு ஃபுல்லாக அடிச்சாச்சு, இந்த சைடு ஃபுல்லாக அடிச்சாச்சு, இந்த சைடும் அடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடித்த டோருக்கும் அடிக்காத டோருக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்க உங்களுக்கு.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நம்மளுக்கு வந்து முடியும். இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் தான் பண்ணணும்னு கிடையாது, நம்ம லேடிஸும் பண்ணலாம். முடியாதது எதுவுமே கிடையாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸில் வந்து என்ன சொல்லிருக்கிறாங்கன்னா, இது ஸ்டிக்கர் எனக்கே தெரியுது, பிரிச்சாச்சு, தலைகீழ தான் ஒட்டியிருக்கிறேன். அது இருந்தாலும் அந்த பூ நான் தலைகீழ தான் அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறேன். ஆனால் பூ டிசைன் வந்து கீழே வந்துட்டு மேலே அந்த பிரித்த ஆர்வத்துக்கு குயிக்காக வந்து ஒட்டியாச்சு. அதையும் நுணுக்கமாக வந்து பார்த்துட்டு அந்த பூ டிசைன் வந்து தலைகீழ ஒட்டியிருக்கிறீங்க, எல்லாம் சரிதான், இதை மட்டும் தலைகீழ ஸ்டிக்கரை ஒட்டியிருக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் அவங்க வந்து அவங்க பிடிக்காதவங்களாக கூட இருக்கட்டும், பேடு கமெண்ட் தான் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அவ்வளோ அக்யூரேட்டாக பார்த்துருக்குறாங்க. அப்போ நம்மளோட வீடியோ வந்து நல்லா அவ்வளோ ஒரு கரெக்டாக பார்த்துருக்குறாங்க. எல்லாரை விடையும் பேடு கமெண்ட் தான் பண்ணியிருக்கிறாங்க, இருந்தாலும் அதை கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. செய்கிற மித்தபடி ஒன்றும் இல்லை. அவಳು வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்கூல் போயிட்டு வந்து சொல்கிறான், ஏம்மா இன்னைக்கு தாம்மா கிச்சன் கிச்சனாகவே இருக்குது, இத்தனை நாளும் பார்க்க சைக்கிளம்மா அப்படிங்கிறான். எங்களுக்கே நேற்று பார்க்க தான் பிடிச்சிருக்கு கிச்சனை. அதை ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோதான். அவ்வளோதாங்க, நம்மளோட பூஜை ரூமுக்கு வந்து சூப்பராக வந்து பெயிண்ட் கொடுத்தாச்சு, மெரூன் கலர். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவ்வளோதும் நான் ஒரு கால் டப்பா இருக்குது, இந்த நிலைக்கும் அடிச்சிடலாம், அழகாக இருக்கட்டும். அதெல்லாம் கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
காயணும், இன்னும் 1 ஹவர் காய்ஞ்சிட்டுனா நல்லா ஒட்டாமல் இருக்கும். மீதி பேலன்ஸ் பெயிண்ட் இருந்தது, அதை வந்து பார்த்திங்கன்னா நிலைக்கு அடிச்சிட்டேன். நல்லா மெரூன் கலர் உட்காருது. எல்லாத்துக்கும் அடிக்கலாம், எல்லாத்துக்கும் வாங்குறதுக்கு பைசா இல்லை. அதுக்கு வந்து பெயிண்ட் கொடுத்துட்டேன். நிலைக்கும் பேலன்ஸ் இருந்தது, அதுக்கும் வந்து பெயிண்ட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வந்து பார்த்திங்கன்னா மைக்கு, நம்ம வந்து வீடியோ எடுக்கிறப்ப யூஸ் பண்ணுறதுக்கான மைக்கு என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து அடாப்ட்ரு மைக்கு, இது வந்து மொபைலில் ஃபிட் பண்ணிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் தீபாவளி அப்போ வளைங்கம்மானுக்கு பட்டாசு வாங்க போனோம். அப்போ ரொம்ப க்ரௌடு இருக்கிறனால அப்போ யூஸ் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆகிட்டு இன்ன வரையும் வந்து யூஸ் பண்ணவே இல்லை. சரி வந்து வீடு வந்து பெருசாக இருக்குது, பொருளெல்லாம் வந்து நம்மள்ட்ட அதிகமாக இல்லை. அதனால வந்து பார்த்திங்கன்னா எக்கோ அடிக்குது. சரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், வாய்ஸே நீங்கள் பேசுகிறது புரியலக்கா அப்படின்னீங்க. சரின்னு அந்த மைக்கை யூஸ் பண்ணிக்கலாம்னு நேற்று வந்து மைக்கு போட்டுட்டு தான் வந்து வீடியோ எடுத்தேன். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸே வந்து பதிவாகலை. நான் வந்து பேசுகிறது வந்து வாய்ஸே சுத்தமாக கேட்காம வீடியோ பதிவாயிருக்கு, சுத்தமாக அமைதியாகவே ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த பாதி வீடியோவுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்துருப்பேன். ஒரு வருஷம் ஆகிட்டு மறந்து போயிட்டு மறுபடியும் கேட்டு இனிமேல் வந்து க்ரௌடு ஒரே சத்தமாக இருக்கிற இடத்துல வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன். அதுக்காக தான் இங்கே நான் அடையாளத்துக்காக இங்கே நான் எடுத்து மாட்டி வச்சுட்டேன். இதுக்குள்ளே பை, இது சுருக்கு பை மாதிரி இருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.